வானவெளியில ஏழு கலர் வண்ணம், உன்னை கட்டிக்கணும்னு ரொம்ப நாளா எண்ணம். பாலகோவா பால் இருக்குது வெள்ளம், உன்னை பார்த்த உடனே என்ன நம்ம பண்ணோம்.
பண்ணுடா.
நீ பார்த்த ஒரு லுக்கில் நான் விழுந்துட்டடி பக்கில, நீ சொன்ன வெறுப்பில் விட்டுட்டடி. வராத வராத தொடாத என்ன நீ, வராத கிட்ட வராத, தொடாத என்ன நீ தொடாத.
டேய் வாடா. என்ன கண்டாலே ஆக மாட்டேங்குது உனக்கு.
I love you.
யாரு? டேய், என்ன பார்த்து காதலிக்கிறேன்னு சொல்றியா?
அடி கட்டி கரும்பு, என் முட்டி எலும்பு, மிளகு போடாத சூப்பு, அடி என் போதையேறாத சரக்கு, வேப்பல்ல வேவாத போண்டாடு.
கட்டி கரும்பு, முட்டி எலும்பு, மிளகு போடாத சூப்பு, அப்படி கூட அப்படி கைய கட்டமலை சார் பண்டைய.
அப்பா நீ ஒரு கரும்பு, நான் ஒரு எறும்பு, நமக்கு இந்த காத்திருக்கிறது காதல் அரும்பு.
கரும்பு எறும்பு காதல் வரம்பு.
I love baby, I love darling.
டேய் எப்ப தள்ளி நின்று பேசுறது?
பாப்பா அந்த நிலவை காதலிக்கலாம், அது வானத்துக்கு சொந்தம்.
நிலவை காதலிக்கலாம், வானத்துக்கு சொந்தம்.
மலரை காதலிக்கலாம், அது வண்டுக்கு சொந்தம்.
மலரை காதலிக்கலாம், வண்டிக்கு சொந்தையா.
அலையை காதலிக்கலாம், அது கடலுக்கு சொந்தம்.
அலைய காதலிக்கலாம், கடலுக்கு சொந்தம்.
ஆனா உன்னை காதலிக்கலாம், நீ எனக்கு சொந்தம்.
ஆமா, யார் சொன்னது? அவரு என்ன பண்றது தப்போ?
என்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணி என் வீட்டுக்கு என் பின்னாடி வந்து பார், 100 வருஷம் உன்னை கண் கலங்காம என்னால முடியலன்னு விட 100 பேருக்கு உன்னை கூட்டி குத்து சோறு போடுவேன்.
ஆ கொடி கட்டி வாழ்வனா? ஆ கேக்குதுடா. அதான்டா கேக்குறேன். மூஞ்ச பத்தியா ஊர் ஊருக்கு இது ஒரு தொழில் தொழில் எடுத்துக்கிறான். வாட்டமா ஜாக்கிரதை.
அவள்தான் உன்னை கண்ட்ரோல் பண்ண முடியாது, உன் லைன்லேயே போக வேண்டியதுதான்.
ஆமாண்டா, அப்படியே அவுத்து விட்ட மாடாட்டம் மேய்ஞ்சிட்டு வர நான் என்னை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ரிமோட்டோட வச்சுக்க. டேய் ஏண்டா உலகத்திலே பெண்களாக பார்த்தால் கேவலமா இருக்கிறதா?
ஆ ஆ தரைக்குறவா பேசக்கூடாதா?
ஆமா, ஆம்பளைக்கு நிகராக வாழ்ந்து கொண்டிருக்கிற பெண்கள் நாங்க.
ஆ ஆண்களுக்கு சமம்.
சத்தியமா சொல்றேன்டா, ஆம்பளை என்னென்ன வேலை செய்றீங்களோ அதெல்லாம் நாங்க பெண்களுக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டோம்.
எப்படிம்மா நாங்கள் நாற்று போடுவோம், நாங்கள் நாற்று போடுவோம் ஆம்பளைங்க.
சமுதாயத்தை நாடா நாங்க புடுங்கோண்டா.
நாங்கள் நாற்று எப்படி போடுவோம் தெரியுமா?
எப்படிடா புடுங்குவீங்க?
மொத்த துணியெல்லாம் அவுத்து வரப்பு மால் வச்சுட்டு கோமணம் கட்டி நாற்று போடுவோம்.
என்ன பண்ணுவேன் நானு? நாங்களும் புடுங்கோன்றேன்.
அம்மா நீங்களும் அதே மாதிரி போடு, நீங்களும் அதே மாதிரி போடுவீங்களா?
என்னடா அது அப்படியே பண்ணாத, எனக்கு பயமாக்குது. ஆமா,
அப்ப எங்களுக்கு 500 ரூபாய்னா உங்களுக்கு 1000 ரூபாய்.
அது ஏண்டா?
சும்மா இருக்கிற கரம்பா நிலத்தை கூட நாற்று விட்டு, ஆமா நம்மளுக்கு நாற்று பறிக்கணும், வா வா வா.
ஆ டேய்,
ஆம்பளைங்களை ஒரு ஆள் கூட மதிக்க மாட்டாங்க.
அவ்வளோ அருவில இருக்கிறோம் நாங்கள் லெக்கின்ஸ் போட்டு பறிப்போம் நாங்கெல்லாம்.
அப்புறம் என்ன வேலை செய்வேன்? ஆ
ஏண்டா நீ கார் ஓட்டினா நான் கார் ஓட்டுறேன், நீ பஸ் ஓட்டினா நான் பஸ் ஓட்ட போறேன், நீ ட்ரெயின் ஓட்டினா ட்ரெயின் ஓட்டுவேன், நீ சைக்கிள் ஓட்டினா சைக்கிள் ஓட்டுவேன், ஏரோப்ளேன் ஓட்டினா ஏரோப்ளேன் ஓட்டுவேன்.
ஆ ஓட்டுறீங்க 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 ஓட்டுறீங்க,
எல்லாம் நீங்க என்னென்ன ஓட்டுறீங்க அதெல்லாம் நாங்க ஓட்டுவோம்.
அத்தனை ஓட்டுறீங்க.
சத்தியமா?
சைக்கிள் ஓட்டுறீங்க, ஸ்கூட்டர் ஓட்டுறீங்க, கார் ஓட்டுறீங்க, பஸ் ஓட்டுறீங்க, லாரி ஓட்டுறீங்க, ஜேசிபி ஓட்டுறீங்க.
ஆமாண்டா, ஓட்டுவேன் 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 ஓட்டுவையா? ஏய்,
ஜேசிபி இப்படி தானே வாத்து மண்ணு,
ஆ வாரம் அங்கே எவ்வளோ காட்டக்கூடாதா?
நீர்மொழி கப்பல் ஓட்டுறீங்க, ஃப்ளைட் ஓட்டுறீங்க, எல்லாமே ஓட்டுறீங்க.
என்னடா ஓட்டுமையா? ஆ இருக்கிறாரு.
உங்களை ஓட்டுறது யாரு? அதுக்கு தான் கடவுள் எங்களை போல ஆம்பளைங்களை படைச்சிருக்கிறான்.
ஆ எப்படிடா?
நாங்க ஓட்டினாதான் உங்க வண்டி ஓடும், இல்லைன்னா பிரேக் டவுன் ஆயிடும்.
இல்லைன்னா அப்படித்தான் சொல்லிக்கிறீங்க பெருமைக்கு. பொம்பளைங்க இல்லைன்னா ஆம்பளைங்க எங்கங்க போய் முட்டிப்பீங்களோ கடவுளே.
நீ சொல்றது தப்பு கிடையாது.
ஆமாண்டா,
பெண்களை பார்த்து தரக்குறைவா பேசாத.
சத்தியமா சொல்ற, பேசக்கூடாது.
இன்னைக்கு ஆண்களுக்கு சமமா இருக்கிறோம்.
ஆமா
அரசாங்கமே எங்களுக்கு சம உரிமை கொடுத்துருக்குது.
ஆமாண்டா,
கரெக்டுமா? இன்னைக்கு உங்களுக்கு பெண்களுக்கு சம உரிமை, அதாவது 40% உங்களுக்கு உரிமை கொடுத்துருக்குறாங்க.
ஆமா கொடுத்துருக்காங்கடா.
இன்னும் அடுத்த வருஷம் போனா 100% கொடுத்துட்டு போறாங்க.
நல்லது தானே.
ஆண்களுக்கு சமம்.
ஆமா.
ஆனா அதே அரசாங்கத்தை கேட்கறேன் நானு, பெண்களுக்கு மட்டும் சம உரிமை கொடுத்துருக்குறீங்க.
என்னண்ணே? ஆமா.
ஆமா, ஆம்பளைக்கு நாங்க மட்டும் என்ன பாவம் பண்ணோம்?
ஏண்டா?
பெண்கள் கர்ப்பமா இருந்தா 18,000 அவங்க அக்கௌண்ட்ல போடுறீங்க.
ஆமா
அது காரணம் நாங்க தான். எங்க அக்கௌண்ட்ல ஒரு 4,000 போடக்கூடாதா?
கேட்டுங்க கதைங்கள, முக்கியமான கதை இதுதான்.
நாங்க என்ன அப்படியேப்பட்ட பாவத்தை பண்ணிட்டோம்?
ஆண்டா என்னடா ஆச்சு? நேரா பெறாதி இருக்கிற
இல்லம்மா, அந்த அரசாங்கத்தை கேட்கறேன் நான்.
என்ன நீ?
ஓ, அரசாங்க அதிகாரி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
ஆமா,
இப்போ இந்த இப்போ யாரும் கோச்சிக்காதீங்க, எல்லாம் இரு எல்லாம் கையெடுத்து கும்பிட்றேன்.
எங்க சொன்னா எடுக்குதோ இல்ல, இங்க சொன்னா எடுத்துரும்.
இதை நான் இங்க எதுக்காக சொல்றேன்னா, நம்ம ஐயா இருக்கிறாரு, மதிப்புக்கு மரியாதைக்குரிய பெருமைக்கு வாழக்கூடிய ஐயா நம்ம எம்பி சார் இருக்கிறாரு.
ஆமா
அவர் போய் எத்தனையோ சட்டசபையில் உட்கார்றாரு.
ஆமா,
நான் சொல்ற கோரிக்கை அவருக்கு, அவர் போய் அங்க எடுக்கணும்.
நல்லா புரியுற மாதிரி எடுத்து சொல்லு, கண்டிப்பா செய்வாரு.
எதுக்காக தெரியுமா?
ஆமா ஆமா.
இன்னைக்கு எங்களுக்கு சம உரிமை கொடுத்துட்டீங்களே, ஆம்பளைக்கு நாங்க என்ன பாவம் பண்ணோம்?
என்னடா?
எங்க அக்கௌண்ட்ல ஒரு 4,000 போடக்கூடாதா?
எதுக்கு?
அடுத்த குழந்தைக்கு ரெடி ஆகணும்ல.
எப்ப டே
ஹார்லிக்ஸ், பூஸ்ட், ஆப்பிள், மாதுளம்பழம்.
ஜிம்முக்கு வர போவியே?
மா தவறு நினைக்காத.
என்னடா?
18,000 அவங்க அக்கௌண்ட்ல போட்டுருக்காங்களே, எங்க அக்கௌண்ட்ல ஏன் 4,000 போடுங்கன்னு கேட்கறேன் தெரியுமா?
ஆமா. எதுக்குடா?
என் பொண்டாட்டி கர்ப்பமா இருந்தாம்மா, அவ அக்கௌண்ட்ல 18,000 போட்டாங்க.
கர்ப்பமா இருந்தா சரி,
18,000 அக்கௌண்ட்ல வந்தோடனே எங்க அம்மா உடம்பு சரியில்லாத வந்துச்சு.
உடம்பு சரியில்லாம போச்சு
எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லடி, உனக்கு 18,000 அரசாங்கம் போட்டிருக்குது, கர்ப்பமா இருக்குதுன்னு, அதுல ஒரு 1000 ரூபாய் எடுத்து கொடு, எங்க அம்மா உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகணும்னு சொன்னேன்.
போட்டிருக்காங்க. ஆமா. ஆ தப்பு கிடையாது, சத்தியமா கிடையாதுடா.
இதுல தவறு எதனா இருக்குதா? மருமகன் என்ன சொல்லணும்?
குடுக்கற குடுக்கல இருக்குது இல்லைன்னு சொல்லியிருக்கலாம்.
எஸ் ஆர் நோ, ஒன்று கொடுக்குறேன் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லணும்.
ஆமா ஆமாடா.
அதை விட்டுவிட்டு என் பொண்டாட்டி என்ன சொல்ல தெரியுமா?
என்ன சொன்னா?
ஆ வாயா வா, நான் கர்ப்பமா இருந்தால் கவர்மெண்ட்ல எனக்கு போட்டாங்க 18,000, உங்க அம்மா கர்ப்பமா இருந்தால் உங்க அம்மாவுக்கு போட சொல்லிட்டு கூட்டுமா ஹாஸ்பிட்டலுக்கு.
ஆ எப்பா
70 வயசுல எங்க அம்மா கர்ப்பமாவாளா?
நடக்கிற விஷயமா இது?
அவளுக்கு 18,000 அக்கௌண்ட்ல போடுவாங்களா?
முடியாது.
நான் எதை துட்டை வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போறது?
ஆமா.
அதுக்கு தான் சொல்றேன், எங்க அக்கௌண்ட்ல 4,000 போட்டாங்கன்னா எங்க செலவுக்கு நாங்கள் சுதந்திரமா செலவு பண்ணுவோம்ல.
என்ன? எப்படிடா?
என்ன
என்னடா டே டே அப்ப நல்லா கேட்க பண்ணல, ஏதோ பேசக்கூடாதுன்னு பாக்குறேன்.
என்ன என்ன
டே குடிகார பையா, அப்படியே மகள்ல 4000 போட்டாலும் போகுது வெடிதோ நீ எடுத்துக்கிற சைக்கிளு வேற போற போற லைன்ல நிக்கிறதுக்கு.
ஆ எங்க
ஆ தாலி பூத்திக்கிறதுக்கு கேப்பனா டேய், அடிக்கிற அதிக ஓதிய நாங்க வாங்குறோம்.
குடியார் பையனா அசிங்கமா பேசாத. ஓ அனாவசியம் கேவலமா பேசாதம்மா.
கேப்பேன், பேசுவேன்.
குடியார் பையன் கேவலம் பேசாத.
எனக்கு குடிகாரியா?
நீ மட்டும் கிடையாது, நிறைய தாய் குடும்பம்லாம் இருக்கிறாங்க.
ஆ
அவங்க வீட்டுக்காரர் குடிச்சிட்டு வந்தாருன்னா எப்படி வர்றான் பாரு, அத்தோ மோட்டு பையன் 700 ரூபாய் சம்பாதிச்சிருப்பான், 400 ரூபாய் வயிற்று சாப்பிடலாம், வயிற்று அறுத்து கொடுக்குறான் பாரு, இவன் என்னைக்கு சாக போறானோ அப்படின்னு கேட்குறாங்க.
பின்ன கேட்க மாட்டாங்களா? ஆமா.
அது போல கேட்காதீங்கம்மா.
ஏண்டா ஏன் கேட்க மாட்டாங்களா?
ஏன் கேட்குறீங்க? இன்னைக்கு எத்தனை மாதிரி சேர்த்து வைக்கிறோம், நாளைக்கு ஒன்றா சேர்த்து வாங்கிக்கிறோம்.
அது அப்புறம் டே எனக்கு புரியல டே, நீ சொல்றது புரியல.
ஓ நாளைக்கு இன்னைக்கு எத்தனை சேர்த்து வைக்கணும்னா நாளைக்கு நாங்கள் செத்து போட்டாலும் ஓய்வு பண்ண கொடுக்குறாங்க.
ஆமா.
மாசம் மாசம் எட்ட துட்டாது.
ஓ கேட்டியா கதையா டே?
இன்னைக்கு அரசாங்கம் வாங்கிக்கிறாங்க, நாளைக்கு வட்டி போட்டு கொடுக்குறாங்கம்மா.
ஆமாண்டா, நீ குடிக்கிறதுக்கு நல்ல கதை வேற சொல்ற கதை. மூஞ்ச பத்தியா டேய் உன் கதை விடு, என் கதைக்கு வா.
சரிம்மா, நீ யாரு எங்கிருந்து வந்திருக்கிற? விட்ட வா சொல்லுமா.
சபை நாடி வந்திருக்கிற பெண்மணி யார் என்று சபைக்கு தெரிவிக்க வேண்டும் அல்லவா?
ஏன்னா வந்தது யாருன்னு தெரியாம நானும் தரகுற வார்த்தை பேசலாம்.
ஆமா ஆமா ஆமாண்டா.
நீங்க யாருன்னு சொல்லிட்டீங்கன்னா நானும் கொஞ்சம் பேச்சு அடிக்கும்ல, அதுக்காக தான்.
அப்படியா? சொன்னால் தான் தெரியும் சபையில் உள்ளவருக்கு.
ஆமா சொல்லுமா.
சொல்லட்டுமா? ஓடி வா. நான் வானத்தில் இல்லை போலே, நான் வளைந்த இடுப்பழகி. வானத்தில் இல்லை போலே, நான் வளைந்த இடுப்பழகி. நான் வளைந்த இடுப்பழகி. யார் என்று தெரிந்து கொண்டாயா?
வானத்தை வில்லை போலே வளைஞ்ச இடுப்பழகி நான் இந்திராணி மாதம் சபைக்கு வந்திருக்கிறேன்.
ஆமா ஆமாண்டா. ஆமா, அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய
அம்மா, நீங்கள் தான் இந்திராணி மாதம் தெரியாமல் ஏதாவது தவறான வார்த்தைகள் பேசியிருந்தால் இந்த அடியனை மன்னிக்க வேண்டுமா?
ஆசிர் ஆசிர் மகனே, அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய ராமலிங்க செட்டியார் என்னுடைய கணவர், அவருக்கு மனைவியாக என்னுடைய பெயரோ இந்திராணி அம்மையார்.
ஆண்டார் குடியே. ஆமா, பேரோ இந்திராணி அம்மையார்.
ஆமா. அப்படி இருந்தாலும் நான் ஒரே ஒரு மகனை பெற்றெடுத்திருக்கிறேன்.
பெற்றெடுத்திருக்கிறீங்க.
அவருடைய பேர் என்ன தெரியுமா? அவருடைய பேர் தான் நல்ல தம்பி, நல்ல தம்பி, நல்ல தம்பின்னு சொல்லுவாங்க.
நல்ல தம்பி.
ஆமா. அப்படி இருந்தாலும் 20 வருடங்களை கழித்து நான் மீண்டும் எப்படி இருக்க தெரியுமா?
ஆமா சொல்லுமா.
நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கின்றேன்.
இப்போது நல்ல செய்தி கணவன் புறப்படு.
இந்த நல்லதோ செய்தியை சென்று கணவனிடம் சொல்ல வேண்டும். புறப்படலாமா?
யா ஆ
மாதவா, உனக்கு என்ன தெரிவித்தால்?
சீக்கிரமாக சென்று என் மனைவி அழைத்து கொண்டு வான்னு சொன்னீங்க. போனேன், அம்மா காணோம்.
என்னடா அது, எங்க போயிட்டாங்க?
ஆமாங்க, அம்மா பாத்ரூம்ல சமையல் செய்யணும் இருந்தாங்க.
பாத்ரூம் செய்த முட்டாள்.
ஏங்க பாத்ரூமும் சமையல் ரூமும் ஒன்றா வச்சு கட்டிக்கிறீங்க, அதனால தான் குளிச்சிக்கினே சமையல் செய்கிறாங்க, சமையல் செய்யணே குளிக்கிறாங்க.
ஆமா
நீ தனித்தனியாக ரூம் கட்டி வச்சுக்கணும்.
மாதவா,
வரீங்களா?
தாய் என் மனைவி எதிராக இருக்கின்றா.
ஆ
ஏண்டா, ஒரு மனிதனாக பிறந்தவள மட்டும் போதாது.
ஆ போதாது.
மனிதனாக பிறந்து விட்டால் ஏதாவது சாதனை செய்ய வேண்டும்.
ஆமா, சாதனை செய்ய வேண்டும்.
ஆமா
பாருங்க, நம்மெல்லாம் இங்கே எவ்வளோ ஆம்பளை முகாடு கூத்து பார்க்குறோம். அத்தனை பேரும் சொல்கிறேன் நான், நம்ம மனுஷனா பூமியில் பிறந்ததுக்கு அர்த்தம் ஏதாவது ஒரு சாதனை செய்யணும். அப்பதான் நம்மளை பெத்தவங்களுக்கு பேர் வரும்.
ஆமா.
இன்னார் புள்ள என்ன சாதனை செஞ்சிருக்கிறாரு நம்மளை பெத்தவங்களுக்கு பேர் வரும். ஆனால் இவரை போல நம்ம யாரும் அது போல் சாதனை செய்ய முடியாது.
முடியுமா?
இவரு சொந்த ஊர் வந்து திருவள்ளூர் பக்கத்தில் கனகம்மா சத்திரம், ஆந்திராக்கார. இவரு நிறைய சாதனை செஞ்சிருக்கிறாரு.
பிரமாதம்.
சாராயம் காய்ச்சி இருந்தாரு.
உன் அம்மாட்டு.
இப்ப இல்லை வாங்க. அதுக்கப்புறம் எங்க ரூபநாதர் கூப்பிட்டு, ஏன்டா அறிவு கட்டணும் காவல்துறை அதிகாரிகள் பார்த்துட்டு அந்த தவறான தொழில் ஏன் செய்யற, கௌரவமான தொழில் கூத்துக்கு வந்துரு அப்படின்னு இந்த கூத்துல சேர்த்து விட்டாரு.
ஆமா.
இந்த கூத்துல இவர் சேர்ந்த உடனே சிறந்த நடிகர். ஆண் வேஷம் பெண் வேஷம் பகவான் நாரதர் முனிவர் எந்த வேஷம் விட்டாலும் எனக்கு தெரியாதுன்னு சொல்லவே மாட்டார். அப்படியேப்பட்ட சிறந்த நடிகர். இவர் செஞ்ச சாதனை ஒண்ணு இருக்குது.
சொல்லுடா.
கை கொடுங்க. என்னைக்காவது ஒரு நாள் கூத்துக்கு வராமல் லீவ் போட்டாருன்னா ஃபுல்லா சரக்கு அடிச்சுட்டு வாசிப்படி தெரியாத பீரோவில் போய் மூத்திரம் போயிடுவாரு. அப்படியேப்பட்ட சிறந்த நடிகர்.
ஏண்டா அறிவு இருக்கிறவனுக்கு நல்லதா எடுத்து சொல்லிட பார்த்தா நான் பீர்வால மூத்திரமே விஷயம் ஊருக்கு தெரியுமா?
நீ செஞ்ச சாதனையே அதான்.
இப்ப யாராவது கேட்டாங்களா?
வேற என்ன சாதனை செஞ்சுட்ட?
நீ கேட்டாங்களா யாரா?
ஃபுல்லா குச்சி விட்டு பீரோவில் மூத்திரம் ஆயிட்டு பொண்டாட்டி கையில பருப்பு கட்டி மத்துல உதவாங்கன்னு என்ன சாதனை செஞ்ச? மனிதனால் பிறந்து விட்டால் சாதனை செய்ய வேண்டும். கூப்பிடுங்க, உங்க மனைவியை கூப்பிடுங்க.